வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து தேமுதிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர் அரவைமுத்து தலைமையில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக கட்சியின் மகளிர் அணி மாநில செயலாளர் மாலதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கள்ளச்சாராயத்தை தடுக்காத தமிழக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினார். ஆர்ப்பாட்டத்தில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய ஸ்டாலின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தேமுதிக கட்சியின் தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு, ஆணையிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமி விலகிடு, விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியை பதவியில் இருந்து விலகிடு. கண்டுபிடி, கண்டுபிடி, கண்டுபிடி. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.